வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இந்தியா கூட்டணி வந்து 100 ஆயிடுச்சு. அதற்கு பிறகு ஒரு 6 சுயேட்சை எம்பிக்கள் ஆதரவு தராங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி கூட்டணி தோற்க போகுதுன்னா வந்து மெஜாரிட்டி இழக்க போகுது. ஏன்னா 2-3 பேர் காலவாரி விடுவாங்கன்னு அரசல் புரசலாக செய்தி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்மளும் நிறையா சொல்லிட்டு இருந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த 6 எம்பிக்கள் வந்து தகுதி இழக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு வெளியேறக்கூடிய செய்தி எல்லாரையும் அதிர்ச்சியில் ஏற்படுத்துது. என்னது? ஏற்கனவே காசிபூர் தொகுதி அன்சாரி அவருக்கு மேலே ஏற்கனவே கிரிமினல் கேஸ் இருக்குது யூபி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவேந்திர யாதவ் அவர் மேலேயும் வந்து கேஸ் இருக்குது, கிரிமினல் கேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு எம்பி, இப்படி 6 எம்பிக்கள் வந்து அங்கே வந்து இப்போ இன்னொரு பேர் நிஷாத், இந்த மாதிரி ஒரு 6 எம்பிக்கள் மேலே கிரிமினல் வழக்கு இருக்குது. இந்த கிரிமினல் வழக்கில் 2 ஆண்டு காலம் அவங்க தண்டனை பெற்றுட்டாங்கன்னா அவருக்கு தகுதி இழப்பு. ஏற்கனவே நம்ம ராகுல் காந்திக்கு பண்ண மாதிரி லட்சத்தீவில் ஒரு எம்பி கூட பண்ணாங்க அந்த மாதிரி. இதை மோடி அரசாங்கம் இப்போ லைட்டாக தூசு தட்டுது அப்படிங்கிற தகவல் அறிஞ்சு கபில் சிபில் உஷாராகி இன்னைக்கு அகிலேஷ் யாதவ்கிட்ட ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காரு. இதுதான் லேட்டஸ்ட் டாபிக். ஏன்னா சத்தமே இல்லாமல் இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கையை குறைச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி வந்து அதாவது கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். ஒரு பக்கம் நாயுடு, நிதிஷ் இவர்கள் தரப்புல நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்போ காலவாரி விடுவாங்கன்னு தெரியாது. இவங்க காலவாரி விட்டாலும் இவங்ககிட்ட இருந்து ஆள் எடுக்கிறத விட இந்தியா கூட்டணியை வந்து பலவீனப்படுத்திட்டா, இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்துறதுல 2-3 நோக்கம் இருக்குது. ஒன்று, பார்த்துக்கோங்க உங்களுக்கும் இதே தான்னு மம்தாலேருந்து எல்லாத்துக்கும் சத்தம் போடாமல் நாங்கள் இதை பண்ணுவோம், அதுவும் நீதித்துறை மூலமாகவே பண்ணுவோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்கிற அன்சாரி அவர்கள் மீது ஏற்கனவே வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு கிரிமினல் கேஸில் 3 வருஷம் உள்ளே போயிட்டு வந்தவர் தான். அதற்கு பிறகு அவர் மேலே ஒரு 10 கேஸ் இருக்குது, இன்னும் 2-3 பேர் அவர் நம்மளாம் கொலை கேஸ்லாம் ஆகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நெக் டு நெக் ஃபைட் அப்படிங்கும்போது தெரிஞ்ச மாதிரி அந்த முசாஃபர் நகர் அங்கே இருக்கக்கூடிய எம்பி அவரும் இதில் உள்ளாகிறார். ஒரு 6 எம்பி. இந்த 6 எம்பிக்கள் என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா இந்த வழக்கு இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்டில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். யோகி அரசாங்கம் இதை வேகமாக தூசு தட்டும். இதில் வந்து இந்த தூசு தட்டி இவர்களுக்கு இந்த தண்டனையை வாங்கி கொடுக்கறதுல இப்போ முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. ஒன்று, ஏன் முனைப்பு காட்டுறாங்கன்னா இந்த 6 எம்பிக்களும் நின்ன ஜெயிச்ச தொகுதி இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் முழுக்க முழுக்க ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியை தவிர எல்லாமே யோகி ஜெயிச்ச தொகுதி. அதுதான் இப்போ யோகி அவர்களுக்கு பயம். ஒரு பக்கம் மோடி அவர்கள் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கணும்னு இந்த 6 பேரை டிஸ்குவாலிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் யோகி இந்த 6 பேர் நமக்கு பிரச்சனை, ஏன்னா அவங்க இருக்கிறதுனால நமக்கு இன்னும் கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணால் அவங்களாம் கேங், அந்த வந்து அன்சாரிலாம் கேங்ஸ்டார், அவரால் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு யூபியில் வந்து சாதாரணமாக இந்த ரன்வீர் சேனாங்கிற அமைப்பெல்லாம் அங்கே இருக்கவங்களுக்கு பழக்கம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். சரி, இப்போ அகிலேஷ் என்ன முடிவு எடுத்திருக்காரு? அகிலேஷ் எடுக்கிற முடிவின் பிரகாரம் வேக வேகமாக அந்த எதிர்த்தரப்பில் இருக்காங்கல்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஊர் பஞ்சாயத்தெல்லாம் பேசி சீக்கிரம் அந்த முடிங்க அப்படின்ட்டு இனிமேல் அந்த வேலைகள் தொடங்குங்கிறாங்க. அதாவது மோடி சத்தம் இல்லாமல் ஒரு வேலையை பண்ண போக உஷாராகி இன்னைக்கு அகிலேஷ் எடுத்த நடவடிக்கை பலராலும் அங்கே பாராட்டப்படுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒருவர் கிரிமினல் கேஸில் இருக்காங்க, அவரை போய் நிறுத்தி வைக்கலாமான்னா பிஜேபி நிறுத்தி வைக்குது, அவங்களும் நிறுத்தி வைக்கிறாங்க. இன்னும் கொடுமை என்னன்னா, யூபியில் நின்ன பாதி பேரில் இவங்க, அதாவது பிஜேபி இவங்களும் சரி, எல்லாம் பெரும்பாலும் குற்றப்பின்னணி உள்ளவங்க தான். அவங்கள மீறி யாரும் நிற்க முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை மணி. யார் யாரெல்லாம் கிரிமினல் கேஸ் இருக்காங்களோ அவர்கள் சம்பந்தமான வழக்குகள் இனிமேல் தூசு தட்டப்படும். பிஜேபியே நீங்கள் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், அது வந்து நீங்கள் வந்து யாருமே யோசிக்காத விஷயம். இப்போ எல்லாரும் என்ன யோசிச்சாங்க, நம்ம ஒன்று யோசிச்சோம், இது ஒரு நடக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த 6 எம்பிக்கள் பதவி இழக்கப்பட்டால் அது வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. அப்போ இந்தியா கூட்டணியில் அகிலேஷ் மட்டும் இல்லாமல் ராகுல் எல்லாருமே ஒன்று சேர்றாங்க இந்த விஷயத்தில். ஏன்னா ஒவ்வொரு எம்பியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில முக்கியம். ஒரு பக்கம் மகாராஷ்டிரால அடுத்த சட்டமன்ற தேர்தல் பிஜேபிக்கு பெரிய நெருக்கடி, ஹரியானால நெருக்கடி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அந்த 6 எம்பியை வைத்து இன்னைக்கு பிஜேபி விளையாட்டு. ஏன்னா இது வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு போடுவதற்கு, அதாவது யோகி வந்து ப்ரொசீட் பண்ணுவார், அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தை எடுத்துக்கு போறதுக்கான வேலைகள் தொடங்கிட்டாங்க. இது தெரிஞ்சுதான் கபில் சிபில் இன்னைக்கு சொல்லியிருக்காருங்கிறாங்க. எப்படியும் அந்த திட்டம் முறியடிக்கப்படுதுங்கிறாங்க. பிஜேபி பல நீங்க யோசிச்சு பாருங்க, யாருமே யோசிக்காத ஐடியா. அவங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிற வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு ஜெயிச்ச உடனே கேஸ் போடுறாங்க அப்படின்னா பிஜேபி அப்படிதான் பண்ணும். அதை வந்து இவங்க வந்து நிறுத்தியிருக்க கூடாது, இல்லை வழக்காக சீக்கிரம் முடிச்சிருக்கணும். அதனால இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டப்பை வந்து அகிலேஷ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அகிலேஷ் உஷாராகி விட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.